ஒருத்தருடைய பசி எறிஞ்சு சாப்பாடு போடுறவங்க யாரும் கணக்கு பார்க்கறது இல்லை. அதுக்கு சரியான உதாரணமா நாங்க சமீபத்தில் சந்திச்ச திருச்சி சிங்காரத்தோப்புல ராயல் சத்தியம் லாட்ஜுக்கு பக்கத்துல ஸ்ரீ லக்ஷ்மி மெஸ்ஸுங்கிற இந்த சிறு உணவகத்தை நடத்துகிற திரு பிரதீப். நான் விற்கிற விலைக்கு தான் உணவை கொடுப்பேன்னு சொல்லாம சாப்பிட வர்றவங்க கையில எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு உணவை கொடுத்து அவங்க பசியை போக்குறாரு இந்த மனிதர். எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதின சோற்று கணக்குங்கிற சிறுகதையில வர்ற கெத்தேல் சாஹிப்புக்கு நிகரான மனிதர்னு இவரை சொல்லலாம்.
ரேட்டு வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. சில பேர் வயசானவங்க இருக்காங்க, எங்களுக்கு அரை சாப்பாடு போதும், எங்களால் ஃபுல்லாக சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ காசு வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கட்டி கொடுத்துருவோம். நாங்கள் இருபது ரூபாய்க்கு கேட்டாலும் இருபது ரூபாய்க்கும் கொடுப்போம், நூறுரூவாய்க்கு கேட்டாலும் நூறுரூவாய்க்கு சாப்பாடு கொடுப்போம். அந்த மாதிரி தானே கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது காசு எவ்வளோ இருக்குங்கிறது இல்லை, எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுதான் முக்கியங்க. அதாவது முப்பது ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு தரணும், தர மாட்டாங்க. முப்பது ரூபா கொடுத்தா நீ உட்காந்து சாப்பிடுமா அப்படின்றவாங்க. நான் எவ்வளவோ பேர் பார்த்துருக்கேங்க.
அவங்களுக்கு என்ன தேவை? சில பேர் வந்து சாம்பார் ரசம் போதும்பாங்க, சில பேர் எங்களுக்கு சாம்பாரும் மோரும் போதும்பாங்க, ஒரு அப்பளம் இருந்தால் போதும்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆனாலும் நமக்கு நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. வேறு அது மட்டும் கொடுக்க மாட்டேன், கூட்டு பொரியல் சேர்த்து கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க சாப்பிட்றவங்க திருப்தியாக சாப்பிட்டா தானே நமக்கு இதாக இருக்கும். என்னடா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் ஒரு கூட்டு கூட தர மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. அது மாதிரி தானே.
எல்லாரும் பசியாறணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கம். அதே வந்து இப்போ இந்த லேபர் வேலை செய்கிறவங்கலாம் வந்து சாம்பார் வேணும் பத்து ரூபாய்க்கு அப்படின்னாலும் சாம்பாரும் கொடுப்பாங்க, தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. சாம்பார் வேணும், வத்த குழம்பு வேணும் அப்படின்னு கேட்டாலும் தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. காசே இல்லைன்னா கூட ப கீழே இருக்கிறவங்க பழக்கப்பட்டவங்களும் வந்து கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
சில சமயம் நமக்கு ஒரு ஒரு நாள் வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் வியாபாரம் இருக்காது. நம்ம என்ன பண்ணுவோம், மிச்சம் இருக்கிறத எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கீழே தான் டிஸ்போஸ் பண்ண போகிறோம். கீழே டிஸ்போஸ் பண்ணுறத எதுக்கு, வரவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அதை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதானே. அவங்க கீழே இறங்கும் போது என்னடா சாப்பாடு கேட்டோம் முப்பது ரூபாய்க்கு அது கூட கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு போகக்கூடாதுல்ல அவங்க. அந்த இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் உடம்பு சரியாததும் வராங்க. அவங்க வந்து சில சமயம் கஞ்சி கேட்பாங்க, உடம்பு சரியாதவங்களுக்கு கஞ்சி கொடுங்கம்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம்.
அடுத்தது வந்து அவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்து ரூபா குறையுது அப்படின்னாலும் சாப்பாடு கொடுப்பாங்க. நானே என் கண் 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 கூட பார்த்துருக்கேங்க.
மதிய சாப்பாடு வந்து அளவு சாப்பாடுனா வேணும்னா அவங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுப்போம். ஆனால் எழுபது ரூபா தான். ஆரம்பத்தில் கடை ஆரம்பிச்சதுல நம்ம போட்டது வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் சாப்பாடு போட்டோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இருக்கிற விலைவாசிக்கெலாம் ஏற்றுனதுனால இப்போ எழுபது ரூபாய்க்கு வந்திருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி இப்போ கூட இதுவே இப்போ தான் ஏற்றணும். அதுவும் இந்த ஜனவரியில தான் எழுபது ரூபா ஆக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அறுபது ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், நல்ல மனசு எல்லாத்துக்கும். ஆமாம், பசி ஆட்டுறதுங்கிறது எல்லாராலும் முடியாதுங்க. சில பேர் வந்து தொழில் நோக்கத்தில் வச்சுருப்பாங்க, சம்பாதிக்கணும் லாபம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதுவும் இவங்க கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களோட ஸ்பீடாக எப்படி பரிமாறுமாங்கிறது அருமையாக இருக்கும். ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் பரிமாறுவாங்க.
ஆரம்பிச்சது எங்கள் பெரியப்பா. அவர் பேர் வந்து பத்மநாபன் சொல்லிட்டு அவர் கிட்டத்தட்ட அவர் இருபது வருஷமாக அவர் தான் ரன் பண்ணார். அவங்களோட அவங்க எப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களோ அதுதான் நாங்கள் வந்து கீப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கும்போது நான் இங்கே டேபிள் துடைக்கிறது, தேங்காய் திருவி கொடுக்கறது, மசாலா அரைக்கிறது அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ நம்ம அவங்களுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த பொறுமை வேணும் முதல்ல நமக்கு சாப்பாடுக்கு. அவங்களுக்கு வரவங்களோட மனசு திருப்தியாகவும் வயிறு திருப்தியாகவும் போனால் நம்ம நல்லா இருப்போம். அதுதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து. அவங்க வயிறு நிறைஞ்சா நம்ம மனசு நிறைய. அவங்க தான் அவங்க தான் அடுத்தவங்க வெளியே போய் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி அங்கே போவாங்க சாப்பாடு நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது, நீ பாட்டு சாப்பிடலாம். இருபது வருஷமாக சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க, இங்கே தொடர்ந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க.
இல்லை சார், நான் திருச்சி இல்லை, நான் வந்து திருமானூர், அரியலூர் டிஸ்ட்ரிக்கு. நான் பர்ச்சேஸ் பண்ண வருவேன். ஆனால் சிங்காரத்தோப்புல என்ட்ரன்ஸாக இங்கே வந்துட்டேன்னா இங்கே சாப்பாட்டை கரெக்ட் பண்ணி தான் வருவாங்க. அதாவது வந்து ஆமாம், அதாவது பத்து மணிக்கே வந்துட்டா கூட பத்து மணிலேருந்து ஒரு மணி வரலையும் எங்கே பர்ச்சேஸ் பண்ணலான்னு பண்ணிட்டு பக்கத்துலேயே இதை வந்து சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் அடுத்த பர்ச்சேஸ்க்கே போவேன்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க ப இவ்வளோ படிக்கட்டு ஏறி வராங்களே, பதினெட்டு படி இருக்கு இங்கே. நான் ஒவ்வொரு சமயம் மேலே ஏறும் போதும் சபரிமலை ஏற மாதிரி தான். கரெக்டாக பதினெட்டு படி இருக்குது. எண்ணி பார்த்தீங்கன்னா, எண்ணி பார்த்தா மேலே நேராக உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐயப்ப படம் தான் தெரியும் ஃபஸ்ட்டு. ஏன்னா கீழே உங்களுக்கு எத்தனை கடை இருக்குது? மாலா காப்பி ஒன்று இருக்குது, ராம்சுபா ஒன்று இருக்குது, பக்கத்தில் கேரளா மிஸ் இருக்குது, அந்த வீடு போனால் பழனியப்பா இருக்குது, இந்த இறக்கத்துக்கு போனால் இங்கே ரெண்டு கடை இருக்குது, அங்கிட்டு அர்ச்சனா பக்கத்தில் ஒரு ரெண்டு கடை இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க அவங்க நினச்சா அவங்க அங்கே போகலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்மகிட்ட வராங்கன்னா நாம் நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
முந்தி உள்ள டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ ஒரு நாலு பாஞ்சு வருஷமாக சாப்பிட்றாங்க. அவங்க பெரியப்பா காலத்துலேருந்து சோறு விதை இல்லாமல் இருக்கும். மேக்சிமம் விதை இல்லாமல் இருக்கும்,
சோறு எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். அதுதான் முக்கியம் எனக்கு.
நம்ம எப்பயுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த கடை. இருபத்தஞ்சி வருஷத்துலேயும் நம்ம வந்து விறகு கடை, விறகுல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கேஸ் வந்து எப்பயாவது தான் அமைய சமயத்துக்கு எப்பயாவது தான் யூஸ் பண்ணுறோம். ஒன்று அதோட டேஸ்ட்டு.
இருபது ரூபாய் சாப்பாட்டுக்கு நம்ம என்னென்ன கொடுக்குறோம்?
இதில் சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்பளம், சாதம். இன்னைக்கு தான் இப்போ நீங்கள் வந்ததுனால தான் இப்பயும் உட்காந்துருக்கல, நான் அங்கே தான் இருப்பேன். ஃபுல்லாகவே அங்கேயே இருந்தாச்சு. பெரியப்பாவும் அப்படிதான், அவரும் இங்கே உட்கார மாட்டாங்க, அவங்களும் உள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் அப்போ தான் நமக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குது, எது நடக்குது, என்ன தீருது, யார் எப்படி சாப்பிட்றா, எல்லாமே அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆமாம், அவங்க அவங்களோட அவங்க சாப்பிட்றத வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
சிங்காரத்தோப்புக்குள்ள நுழைஞ்சாவே இந்த கடையை தான் நான் மென்ஷன் பண்ணி வருவாங்க. சாப்பாடு நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
வந்து ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ் எல்லாம் வராங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்து.
சாயந்தரம் போகும்போது நிம்மதியாக தான் போவேன். நான் வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அமுச்சு விட்டோம்ல, இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கோ அவங்களுக்கு அதை கொடுத்து அமிச்சோம், அவ்வளோதான். மற்றபடி இல்லைன்னு நம்மளால இல்லைன்னு சொல்லி நாலு மணி நாலரைக்கு வந்து சாப்பாடு கேட்டாலும் எங்களுக்கு இருக்கிற சாப்பாடு கூட நாங்கள் கொடுத்துருக்கோம். சில சமயம் ஒரு ஒரு சமயம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு கேட்டிருக்காங்க. சாப்பாடு இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. ஒரு சமயம் நாலரை மணிக்கெல்லாம் எங்களுக்கு எங்களோட கணக்கு மூன்றரை வரைக்கும் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் நான் நாலு மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். மூன்றரை மணியோட எங்களோடது முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா சில சில பேர் அப்போ தான் நாலு பேர் அஞ்சு பேர் வருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா செஞ்சு வேணா தரேன் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வெயிட் பண்ணி சாப்பிட்றவங்களாம் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் இதே மாதிரி தான் சாப்பாடு எங்களுக்கும் ஒரு வேளை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிலாம் வெயிட் பண்ண காலம்லாம் இருக்குது. எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சாப்பாடு கொடுத்தாங்க ஸ்கூல் படிக்கும்போது. நான் அப்போல்லாம் நாங்கள் க நிறைய கட்டிட்டு போனதே அந்த பழைய சாதம் தான். ஆனால் பசங்க தான் கொடுத்தாங்க. ஸோ அதோட அருமை எனக்கு அப்போலேருந்தே தெரியும். இந்த சாப்பாடு இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு அது ஒரு ஃபீல் இருக்கும். அதனால வரவங்களுக்கு இல்லை, வாங்க உட்காருங்க, இருக்கிறத கொடுங்க, சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு தரீங்களா ரைட்டு, நாளைக்கு தரலையா நாலா நாளைக்கு தரீங்களா ரைட்டு. இல்லை பத்து ஒவ்வொருத்தவங்க பத்து நாள் கழிச்சு வந்துலாம் சாப்பாடு காசு கொடுத்துட்டு போயிருக்காங்க, அன்னைக்கு ஒரு சாப்பாடு தரணுனே அப்படின்ட்டு.
நீங்களே மறந்துடுவீங்க.
நாங்கள் மறந்துடுவோம், எங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நாங்கள் கேட்கணும்னு நாங்கள் கேட்கவும் மாட்டோம், அவங்களா கொடுப்பாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு பத்து ரூபா நான் தரணும்னேம்பாங்க. சரி நான் தரணுமா ரைட்டு, நான் தரணுமா நீங்கள் தரணுமா தான் ஃபஸ்ட்டு கேட்பேன் அவங்கள்ட்ட. இன்னைக்கு இல்லைனாலும் பின்னாடி என்னோட என்னோட இது என்னன்னா, இப்போ வந்து அஞ்சு வருஷம் தான் ஆகுது. எனக்கு இல்லை இப்போ இல்லைனாலும் நான் பின்னாடி நல்லா இருப்பேங்கிற ஒரு நினப்பு உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு, அவ்வளோ. ஆனால் அதுக்காக செய்யலை, அது நடக்கும்.
ஒருத்தருடைய பசி எறிஞ்சு சாப்பாடு போடுறவங்க யாரும் கணக்கு பார்க்கறது இல்லை. அதுக்கு சரியான உதாரணமா நாங்க சமீபத்துல சந்திச்ச திருச்சி சிங்காரத்தோப்புல ராயல் சத்தியம் லாட்ஜுக்கு பக்கத்துல ஸ்ரீ லக்ஷ்மி மெஸ்ஸுங்கிற இந்த சிறு உணவகத்தை நடத்துற திரு பிரதீப். நான் விற்கிற விலைக்கு தான் உணவை கொடுப்பேன்னு சொல்லாம சாப்பிட வர்றவங்க கையில எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு உணவை கொடுத்து அவங்க பசியை போக்குறாரு இந்த மனிதர். எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதின சோற்று கணக்குங்கிற சிறுகதையில வர்ற கெத்தேல் சாஹிப்புக்கு நிகரான மனிதர்னு இவரை சொல்லலாம்.
ரேட்டு வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. சில பேர் வயசானவங்க இருக்காங்க, எங்களுக்கு அரை சாப்பாடு போதும், எங்களால் ஃபுல்லாக சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ காசு வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கட்டி கொடுத்துருவோம். நாங்கள் இருபது ரூபாய்க்கு கேட்டாலும் இருபது ரூபாய்க்கும் கொடுப்போம், நூறுரூவாய்க்கு கேட்டாலும் நூறுரூவாய்க்கு சாப்பாடு கொடுப்போம். அந்த மாதிரி தானே கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது காசு எவ்வளோ இருக்குங்கிறது இல்லை, எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுதான் முக்கியங்க. அதாவது முப்பது ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு தரணும், தர மாட்டாங்க. முப்பது ரூபா கொடுத்தா நீ உட்காந்து சாப்பிடுமா அப்படின்றவாங்க. நான் எவ்வளவோ பேர் பார்த்துருக்கேங்க.
அவங்களுக்கு என்ன தேவை? சில பேர் வந்து சாம்பார் ரசம் போதும்பாங்க, சில பேர் எங்களுக்கு சாம்பாரும் மோரும் போதும்பாங்க, ஒரு அப்பளம் இருந்தால் போதும்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆனாலும் நமக்கு நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. வேறு அது மட்டும் கொடுக்க மாட்டேன், கூட்டு பொரியல் சேர்த்து கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க சாப்பிட்றவங்க திருப்தியாக சாப்பிட்டா தானே நமக்கு இதாக இருக்கும். என்னடா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் ஒரு கூட்டு கூட தர மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. அது மாதிரி தானே.
எல்லாரும் பசியாறணும் அப்படிங்கிறது தான் உங்களோட நோக்கம். அதே வந்து இப்போ இந்த லேபர் வேலை செய்கிறவங்கலாம் வந்து சாம்பார் வேணும் பத்து ரூபாய்க்கு அப்படின்னாலும் சாம்பாரும் கொடுப்பாங்க, தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. சாம்பார் வேணும், வத்த குழம்பு வேணும் அப்படின்னு கேட்டாலும் தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. காசே இல்லைன்னா கூட ப கீழே இருக்கிறவங்க பழக்கப்பட்டவங்களும் வந்து கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
சில சமயம் நமக்கு ஒரு ஒரு நாள் வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் வியாபாரம் இருக்காது. அது மாதிரி என்ன பண்ணுவோம், மிச்சம் இருக்கிறத எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கீழே தான் டிஸ்போஸ் பண்ண போகிறோம். கீழே டிஸ்போஸ் பண்ணுறத எதுக்கு, வரவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அதை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதானே. அவங்க கீழே இறங்கும் போது என்னடா சாப்பாடு கேட்டோம் முப்பது ரூபாய்க்கு அது கூட கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு போகக்கூடாதுல்ல அவங்க. அந்த இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் உடம்பு சரியாததும் வராங்க. அவங்க வந்து சில சமயம் கஞ்சி கேட்பாங்க, உடம்பு சரியாதவங்களுக்கு கஞ்சி கொடுங்கம்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம்.
அடுத்தது வந்து அவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்து ரூபா குறையுது அப்படின்னாலும் சாப்பாடு கொடுப்பாங்க. நானே என் கண் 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 கூட பார்த்துருக்கேங்க.
மதிய சாப்பாடு வந்து அளவு சாப்பாடுனா வேணும்னா அவங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுப்போம். ஆனால் எழுபது ரூபா தான். ஆரம்பத்தில் கடை ஆரம்பிச்சதுல நம்ம போட்டது வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் சாப்பாடு போட்டோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இருக்கிற விலைவாசிக்கெலாம் ஏற்றுனதுனால இப்போ எழுபது ரூபாய்க்கு வந்திருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி இப்போ கூட இதுவே இப்போ தான் ஏற்றணும். அதுவும் இந்த ஜனவரியில தான் எழுபது ரூபா ஆக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அறுபது ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், நல்ல மனசு எல்லாத்துக்கும். ஆமாம், பசி ஆட்டுறதுங்கிறது எல்லாராலும் முடியாதுங்க. சில பேர் வந்து தொழில் நோக்கத்தில் வச்சுருப்பாங்க, சம்பாதிக்கணும் லாபம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதுவும் இவங்க கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களோட ஸ்பீடாக எப்படி பரிமாறுமாங்கிறது அருமையாக இருக்கும். ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் பரிமாறுவாங்க.
ஆரம்பிச்சது எங்கள் பெரியப்பா, அவர் பேர் வந்து பத்மநாபன் சொல்லிட்டு. அவர் கிட்டத்தட்ட அவர் இருபது வருஷமா அவர் தான் ரன் பண்ணார். அவங்களோட அவங்க எப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களோ அதுதான் நாங்கள் வந்து கீப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கும்போது நான் இங்கே டேபிள் துடைக்கிறது, தேங்காய் திருவி கொடுக்கறது, மசாலா அரைக்கிறது அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ நம்ம அவங்களுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த பொறுமை வேணும் முதல்ல நமக்கு சாப்பாடுக்கு. அவங்களுக்கு வரவங்களோட மனசு திருப்தியாகவும் வயிறு திருப்தியாகவும் போனால் நம்ம நல்லா இருப்போம். அதுதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து. அவங்க வயிறு நிறைஞ்சா நம்ம மனசு நிறைய. அவங்க தான் அவங்க தான் அடுத்தவங்க வெளியே போய் அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி அங்கே போவாங்க சாப்பாடு நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது, நீ பாட்டு சாப்பிடலாம். இருபது வருஷமாக சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க, இங்கே தொடர்ந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க.
இல்லை சார், நான் திருச்சி இல்லை, நான் வந்து திருமானூர், அரியலூர் டிஸ்ட்ரிக்கு. நான் பர்ச்சேஸ் பண்ண வருவேன். ஆனால் சிங்காரத்தோப்புல என்ட்ரன்ஸாக இங்கே வந்துட்டேன்னா இங்கே சாப்பாட்டை கரெக்ட் பண்ணி தான் வருவாங்க. அதாவது வந்து ஆமாம், அதாவது பத்து மணிக்கே வந்துட்டா கூட பத்து மணிலேருந்து ஒரு மணி வரலையும் எங்கே பர்ச்சேஸ் பண்ணலான்னு பண்ணிட்டு பக்கத்துலேயே இதை வந்து சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் அடுத்த பர்ச்சேஸ்க்கே போவேன்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க ப இவ்வளோ படிக்கட்டு ஏறி வராங்களே, பதினெட்டு படி இருக்குங்க. நான் ஒவ்வொரு சமயம் மேலே ஏறும் போதும் சபரிமலை ஏற மாதிரி தான். கரெக்டாக பதினெட்டு படி இருக்குது. எண்ணி பார்த்தீங்கன்னா, எண்ணி பார்த்தா மேலே நேராக உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐயப்ப படம் தான் தெரியும் ஃபஸ்ட்டு. ஏன்னா கீழே உங்களுக்கு எத்தனை கடை இருக்குது? மாலா காப்பி ஒன்று இருக்குது, ராம்சுபா ஒன்று இருக்குது, பக்கத்தில் கேரளா மிஸ் இருக்குது, அந்த வீடு போனால் பழனியப்பா இருக்குது, இந்த இறக்கத்துக்கு போனால் இங்கே ரெண்டு கடை இருக்குது, அங்கிட்டு அர்ச்சனா பக்கத்தில் ஒரு ரெண்டு கடை இருக்குது. ஸோ இதெல்லாம் அவங்க அவங்க நினச்சா அவங்க அங்கே போகலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்மகிட்ட வராங்கன்னா நாம் நடந்துக்கிறதுல தான் இருக்குது.
முந்தி உள்ள டேஸ்ட் அப்படியே இருக்கும். இப்போ ஒரு நாலு பாஞ்சு வருஷமாக சாப்பிட்றாங்க. அவங்க பெரியப்பா காலத்துலேருந்து சோறு விதை இல்லாமல் இருக்கும். மேக்சிமம் விதை இல்லாமல் இருக்கும்,
சோறு எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். அதுதான் முக்கியம் எனக்கு.
நம்ம எப்பயுமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு இந்த கடை. இருபத்தஞ்சி வருஷத்துலேயும் நம்ம வந்து விறகு கடை, விறகுல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கேஸ் வந்து எப்பயாவது தான் அமைய சமயத்துக்கு எப்பயாவது தான் யூஸ் பண்ணுறோம். ஒன்று அதோட டேஸ்ட்டு.
இருபது ரூபாய் சாப்பாட்டுக்கு நம்ம என்னென்ன கொடுக்குறோம்?
இதில் சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்பளம், சாதம். இன்னைக்கு தான் இப்போ நீங்கள் வந்ததுனால தான் இப்பயும் உட்காந்துருக்கல, நான் அங்கே தான் இருப்பேன். ஃபுல்லாகவே அங்கேயே இருந்தாச்சு. பெரியப்பாவும் அப்படிதான், அவரும் இங்கே உட்கார மாட்டாங்க, அவங்களும் உள்ளே தான் இருப்பாங்க. ஆனால் அப்போ தான் நமக்கு தெரியும் அங்கே என்ன நடக்குது, எது நடக்குது, என்ன தீருது, யார் எப்படி சாப்பிட்றா, எல்லாமே அப்போ தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆமாம், அவங்க அவங்களோட அவங்க சாப்பிட்றத வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
சிங்காரத்தோப்புக்குள்ள நுழைஞ்சாவே இந்த கடையை தான் நான் மென்ஷன் பண்ணி வருவாங்க. சாப்பாடு நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும், வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
இந்த ஆடிட்டர்ஸ், லாயர்ஸ் எல்லாம் வராங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டு, ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒர்த்து.
சாயந்தரம் போகும்போது நிம்மதியாக தான் போவேன். நான் வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அமுச்சு விட்டோம்ல, இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கோ அவங்களுக்கு அதை கொடுத்து அமிச்சோம், அவ்வளோதான். மற்றபடி இல்லைன்னு நம்மளால இல்லைன்னு சொல்லி நாலு மணி நாலரைக்கு வந்து சாப்பாடு கேட்டாலும் எங்களுக்கு இருக்கிற சாப்பாடு கூட நாங்கள் கொடுத்துருக்கோம். சில சமயம் ஒரு ஒரு சமயம் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு கேட்டிருக்காங்க. சாப்பாடு இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவேன். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க, வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. ஒரு சமயம் நாலரை மணிக்கெல்லாம் எங்களுக்கு எங்களோட கணக்கு மூன்றரை வரைக்கும் தான் வச்சுருந்தோம். இப்போ தான் நான் நாலு மணி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். மூன்றரை மணியோட எங்களோடது முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா சில சில பேர் அப்போ தான் நாலு பேர் அஞ்சு பேர் வருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா செஞ்சு வேணா தரேன் அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் வெயிட் பண்ணி சாப்பிட்றவங்களாம் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நாங்களும் இதே மாதிரி தான் சாப்பாடு எங்களுக்கும் ஒரு வேளை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிலாம் வெயிட் பண்ண காலம்லாம் இருக்குது. எனக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் சாப்பாடு கொடுத்தாங்க ஸ்கூல் படிக்கும்போது. நான் அப்போல்லாம் நாங்கள் க நிறைய கட்டிட்டு போனதே அந்த பழைய சாதம் தான். ஆனால் பசங்க தான் கொடுத்தாங்க. ஸோ அதோட அருமை எனக்கு அப்போலேருந்தே தெரியும். இந்த சாப்பாடு இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு அது ஒரு ஃபீல் இருக்கும். அதனால வரவங்களுக்கு இல்லை, வாங்க உட்காருங்க, இருக்கிறத கொடுங்க, சாப்பிட்டு போங்க. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு தரீங்களா ரைட்டு, நாளைக்கு தரலையா நாலா நாளைக்கு தரீங்களா ரைட்டு. இல்லை பத்து ஒவ்வொருத்தவங்க பத்து நாள் கழிச்சு வந்துலாம் சாப்பாடு காசு கொடுத்துட்டு போயிருக்காங்க, அன்னைக்கு ஒரு சாப்பாடு தரணுனே அப்படின்ட்டு.
நீங்களே மறந்துடுவீங்க.
நாங்கள் மறந்துடுவோம், எங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நாங்கள் கேட்கணும்னு நாங்கள் கேட்கவும் மாட்டோம், அவங்களா கொடுப்பாங்க. ஆனால் அன்னைக்கு ஒரு பத்து ரூபா நான் தரணும்னேம்பாங்க. சரி நான் தரணுமா ரைட்டு, நான் தரணுமா நீங்கள் தரணுமா தான் ஃபஸ்ட்டு கேட்பேன் அவங்கள்ட்ட.
இன்னைக்கு இல்லைனாலும் பின்னாடி என்னோட என்னோட இது என்னன்னா, இப்போ வந்து அஞ்சு வருஷம் தான் ஆகுது. எனக்கு இல்லை இப்போ இல்லைனாலும் நான் பின்னாடி நல்லா இருப்பேங்கிற ஒரு நினப்பு உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு, அவ்வளோ. ஆனால் அதுக்காக செய்யலை, அது நடக்கும்.
ஒருத்தருடைய பசி எறிஞ்சு சாப்பாடு போடுறவங்க யாரும் கணக்கு பார்க்கறது இல்லை. அதுக்கு சரியான உதாரணமா நாங்க சமீபத்துல சந்திச்ச திருச்சி சிங்காரத்தோப்புல ராயல் சத்தியம் லாட்ஜுக்கு பக்கத்துல ஸ்ரீ லக்ஷ்மி மெஸ்ஸுங்கிற இந்த சிறு உணவகத்தை நடத்துற திரு பிரதீப். நான் விற்கிற விலைக்கு தான் உணவை கொடுப்பேன்னு சொல்லாம சாப்பிட வரவங்க கையில எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு உணவை கொடுத்து அவங்க பசியை போக்குறாரு இந்த மனிதர். எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதின சோற்று கணக்குங்கிற சிறுகதையில வர்ற கெத்தேல் சாஹிப்புக்கு நிகரான மனிதர்னு இவரை சொல்லலாம்.
ரேட்டு வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது. சில பேர் வயசானவங்க இருக்காங்க, எங்களுக்கு அரை சாப்பாடு போதும், எங்களால் ஃபுல்லாக சாப்பிட முடியாதுன்னு சொன்னால் அவங்க எவ்வளோ காசு வச்சுருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு கட்டி கொடுத்துருவோம். நாங்கள் இருபது ரூபாய்க்கு கேட்டாலும் இருபது ரூபாய்க்கும் கொடுப்போம், நூறுரூவாய்க்கு கேட்டாலும் நூறுரூவாய்க்கு சாப்பாடு கொடுப்போம். அந்த மாதிரி தானே கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது காசு எவ்வளோ இருக்குங்கிறது இல்லை, எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துருவாங்க. அதுதான் முக்கியங்க. அதாவது முப்பது ரூபா கொடுக்குறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு தரணும், தர மாட்டாங்க. முப்பது ரூபா கொடுத்தா நீ உட்காந்து சாப்பிடுமா அப்படின்றவாங்க. நான் எவ்வளவோ பேர் பார்த்துருக்கேங்க.
அவங்களுக்கு என்ன தேவை? சில பேர் வந்து சாம்பார் ரசம் போதும்பாங்க, சில பேர் எங்களுக்கு சாம்பாரும் மோரும் போதும்பாங்க, ஒரு அப்பளம் இருந்தால் போதும்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆனாலும் நமக்கு நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குது. வேறு அது மட்டும் கொடுக்க மாட்டேன், கூட்டு பொரியல் சேர்த்து கொடுத்துருவேன். ஏன்னா அவங்க சாப்பிட்றவங்க திருப்தியாக சாப்பிட்டா தானே நமக்கு இதாக இருக்கும். என்னடா நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நான் ஒரு கூட்டு கூட தர மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்கக்கூடாதுல்ல. அது மாதிரி தானே.
எல்லாரும் பசியாறணும் அப்படிங்கிறது தான் உங்களோட நோக்கம். அதே வந்து இப்போ இந்த லேபர் வேலை செய்கிறவங்கலாம் வந்து சாம்பார் வேணும் பத்து ரூபாய்க்கு அப்படின்னா சாம்பாரும் கொடுப்பாங்க, தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. சாம்பார் வேணும், வத்த குழம்பு வேணும் அப்படின்னு கேட்டாலும் தனித்தனியாகவும் கொடுப்பாங்க. காசே இல்லைன்னா கூட ப கீழே இருக்கிறவங்க பழக்கப்பட்டவங்களும் வந்து கேட்டாலும் கொடுத்துருவாங்க.
சில சமயம் நமக்கு ஒரு ஒரு நாள் வியாபாரம் இருக்கும், ஒரு நாள் வியாபாரம் இருக்காது. அது மாதிரி என்ன பண்ணுவோம், மிச்சம் இருக்கிறத எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கீழே தான் டிஸ்போஸ் பண்ண போகிறோம். கீழே டிஸ்போஸ் பண்ணுறத எதுக்கு, வரவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அதை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதானே. அவங்க கீழே இறங்கும் போது என்னடா சாப்பாடு கேட்டோம் முப்பது ரூபாய்க்கு அது கூட கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு போகக்கூடாதுல்ல அவங்க. அந்த இதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் உடம்பு சரியாததும் வராங்க. அவங்க வந்து சில சமயம் கஞ்சி கேட்பாங்க, உடம்பு சரியாதவங்களுக்கு கஞ்சி கொடுங்கம்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்போம்.
அடுத்தது வந்து அவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்து ரூபா குறையுது அப்படின்னாலும் சாப்பாடு கொடுப்பாங்க. நானே என் கண் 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 கூட பார்த்துருக்கேங்க.
மதிய சாப்பாடு வந்து அளவு சாப்பாடுனா வேணும்னா அவங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுப்போம். ஆனால் எழுபது ரூபா தான். ஆரம்பத்தில் கடை ஆரம்பிச்சதுல நம்ம போட்டது வந்து வெறும் பத்து ரூபாய்க்கு தான் சாப்பாடு போட்டோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இருக்கிற விலைவாசிக்கெல்லாம் ஏற்றுனதுனால இப்போ எழுபது ரூபாய்க்கு வந்திருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி இப்போ கூட இதுவே இப்போ தான் ஏற்றணும். அதுவும் இந்த ஜனவரியில தான் எழுபது ரூபா ஆக்கணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அறுபது ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், நல்ல மனசு எல்லாத்துக்கும். ஆமாம், பசி ஆட்டுறதுங்கிறது எல்லாராலும் முடியாதுங்க. சில பேர் வந்து தொழில் நோக்கத்தில் வச்சுருப்பாங்க, சம்பாதிக்கணும் லாபம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதுவும் இவங்க கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களோட ஸ்பீடாக எப்படி பரிமாறுமாங்கிறது அருமையாக இருக்கும். ஸ்பீடாக டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் பரிமாறுவாங்க.
ஆரம்பிச்சது எங்கள் பெரியப்பா, அவர் பேர் வந்து பத்மநாபன் சொல்லிட்டு. அவர் கிட்டத்தட்ட அவர் இருபது வருஷமா அவர் தான் ரன் பண்ணார். அவங்களோட அவங்க எப்படி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்களோ அதுதான் நாங்கள் வந்து கீப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு அவங்க பார்க்கும்போது நான் இங்கே டேபிள் துடைக்கிறது, தேங்காய் திருவி கொடுக்கறது, மசாலா அரைக்கிறது அந்த மாதிரி தான் இருந்தேன். இப்போ நம்ம அவங்களுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த பொறுமை வேணும் முதல்ல நமக்கு சாப்பாடுக்கு. அவங்களுக்கு வரவங்களோட மனசு திருப்தியாகவும் வயிறு திருப்தியாகவும் போனால் நம்ம நல்லா இருப்போம். அதுதான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர்கிட்ட இருந்து. அவங்க வயிறு நிறைஞ்சா நம்ம மனசு நிறைய. அவங்க தான் அவங்க தான் அடுத்தவங்க வெளியே போய் அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி அங்கே போவாங்க சாப்பாடு நல்லா இருக்கும், பிரச்சனை இருக்காது, நீ பாட்டு சாப்பிட்லாம். இருபது வருஷமாக சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க, இங்கே தொடர்ந்து சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க.
இல்லை சார், நான் திருச்சி இல்லை, நான் வந்து திருமானூர், அரியலூர் டிஸ்ட்ரிக்கு. நான் பர்ச்சேஸ் பண்ண வருவேன். ஆனால் சிங்காரத்தோப்புல என்ட்ரன்ஸாக இங்கே வந்துட்டேன்னா இங்கே சாப்பாட்டை கரெக்ட் பண்ணி தான் வருவாங்க. அதாவது வந்து ஆமாம், அதாவது பத்து மணிக்கே வந்துட்டால் கூட பத்து மணிலேருந்து ஒரு மணி வரலையும் எங்கே பர்ச்சேஸ் பண்ணலான்னு பண்ணிட்டு பக்கத்துலேயே இதை வந்து சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் அடுத்த பர்ச்சேஸ்க்கே போவேன்.
ஏன்னா அவங்க வந்து அவங்க ப இவ்வளோ படிக்கட்டு ஏறி வராங்களே, பதினெட்டு படி இருக்குங்க. நான் ஒவ்வொரு சமயம் மேலே ஏறும்.